om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு பொழுதுக்குள்ளாகவே என் வார்த்தைகளை கேட்டுட்டினா நாளை விடியல்ல உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். ஆமியன் செல்வமே, உன் வாழ்க்கையில உன்னை வளர்ச்சியடைய செய்து உன்னை உயர்த்தி உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு தான் இந்த murugan ஆசைப்படுறேன். அதனால உன்னை அலட்சியம் செய்பவர்களை பற்றி கவலைப்படாத. உன் வாழ்க்கை பயணத்துல நீ வலிமையோட உயர்ந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த murugan உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். நீ உன்னை நேசிக்கக்கூடிய ஆளாக மாறு. ஏன்னா மற்றவங்களை நேசிக்கிறதால உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. ஆனால் நீ உன்னை நேசிக்கும் போது இந்த உலகமே உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். உன் வளர்ச்சி தான் எல்லாருடைய கேள்விக்கும் பதிலாக இருக்கும். உன் அமைதியே உனக்கான பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அதனால தைரியமாக தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இரு. ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூடவே உனக்கு ஒளியாக வந்து நிற்பேன். உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் உன்கிட்ட அன்பா அக்கறையாக பேச மாட்டாங்களேன்னு நீ வருத்தப்படாத. அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு வேலையில் உன் மனசை ஈடுபடுத்தி அன்பற்ற வாழ்க்கையை தாண்டி அழகான பொறுப்புள்ள பிள்ளையாக வாழ தயாராகு. யார் உன் மேலே அன்பு பாசமும் அக்கறையும் வைக்காட்டி என்ன, அதுக்காகலாம் நீ வருத்தப்படாத. உன்னை சுற்றி எப்போதும் உன் மேலே அக்கறையோடும் பாசத்தோடும் உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்க இந்த murugan நான் இருக்கேன். உன் வேதனையெல்லாம் நீ என்கிட்ட சொல்லிட்டினா அனைத்தையும் நான் பார்த்து சரி செஞ்சிருவேன் என் செல்வமே. நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையை நான் அழகாக மாற்றி தர்றேன். உன் மனபாரங்கள் அனைத்தையும் குறைத்து கண்டிப்பாக நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன். தேவையில்லாத சலசலப்புகளுக்கெல்லாம் அடிபணியாதே. எல்லா சிந்தனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் எதிர்காலம் என் கண்களில் பிரகாசமாக தெரிகிறது. அதனால பயப்படாம தைரியமா நம்பிக்கையோட முன்னேறு. உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து அற்புதமான மாற்றங்களை பார்க்க போற. உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வழியை நான் தெளிவுபடுத்த போறேன். உன் வாழ்க்கை ஒளிரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் செய்கிறேன். கவலைகளை எல்லாம் விட்டுட்டு என் மேலே உன் முழு பாரத்தையும் வச்சிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். இன்றும் நாளையும் என்றென்றும் உனக்கான வாழ்க்கையாக இது மாறும் என் செல்வமே. நீயே உன்னை சுருக்கிக்கிட்டு எனக்கு இது வேணாம், இது என்னால் முடியாது, இதுவே எனக்கு போதும்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழணுன்ற எந்த அவசியமும் உனக்கு இல்லை. இவ்வளவுதான் நம்மால் முடியும், இவ்வளவுதான் நமக்கு கிடைக்கும்னு நீயாகவே நினச்சி எங்கேயும் நின்றுடாத. வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோ என் செல்வமே.
உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நம்பிக்கையும் உன் முயற்சியும் தினமும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். எந்த விஷயத்துக்காகவும் பயப்பட்டு யார் என்ன சொல்லுவாங்களோன்னு கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை சிறிய வட்டத்துக்குள்ளே நீ போட்டுக்காத. நீ நேர்மையாக உழைக்கிற, நல்ல மனசோட வாழ முயற்சி செய்கிற, அப்புறம் என்ன, கண்டிப்பாக நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்தி காட்டுவேன். நல்ல எண்ணமும் பொறுமையும் யாருக்கும் தீங்கு செய்யாத நல்ல மனசும் அவசரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் கருணை தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல குணமும் உனக்குள் இருக்கும்போது கண்டிப்பாக நீ தெய்வம்தான். அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையை உனக்கு நல்லதாக அமைச்சு கொடுக்க நானும் வந்துவிட்டேனேன் செல்வமே. உன் மனசுக்குள்ளேயே உள்ளத்துக்குள்ளேயே நான் இருந்து நீ எடுக்கும் எல்லா முடிவுகளையும் உனக்கு சாதகமாக நல்லபடியாக சந்தோஷமாக முடிச்சு தர்றேன். நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சும் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, வாழ்க்கையில் மாறமும் இல்லை உயரவும் இல்லை முன்னேற்றம் வரவும் இல்லைன்னு நீ தேவையில்லாமல் குழம்ப வேண்டாம். இப்போதுதான் தேவையில்லாத விஷயங்கள் உன் வாழ்க்கையிலேருந்து விலகி போய் உனக்கான நல்லது நடப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. அதனால் கூடிய சீக்கிரம் எல்லா தடைகளும் தானாக குறைந்து மறைந்து போகும். இன்று இரவுக்குள்ளாகவே நான் உன்னுடைய சிக்கல்களையும் சிரமங்களையும் தீர்த்து உனக்கு மன அழுத்தத்தையும் பாரத்தையும் கொடுக்கும் விஷயங்களையும் சரி செய்ய போகிறேன். எப்போதும் வரவுக்கு மீறி செலவாக இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்ட விஷயங்களை சரி செஞ்சு செலவுகளை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றேன். உனக்கு வருமானம் வரக்கூடிய பாதையை அதிகப்படுத்துகிறேன். நல்ல முறையில் நேர்மையான வகையில் நீ நிறைய வருமானத்தை சம்பாதிச்சு சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். உனக்கு தேவையான சில இடமாற்றங்களும் சூழ்நிலை மாற்றங்களும் சரியான நேரத்தில் வந்து சேரும். எந்த குழப்பத்தையும் உனக்கு உருவாக்காம உன் வாழ்க்கையை சீராக நான் நகர்த்தி போகச் செய்வேன். இனிமே நீ செய்கிற எல்லா முயற்சிகளும் கண்டிப்பாக அதற்கான பலனை கொடுக்குமேன் செல்வமே. காலதாமதமான அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான முடிவாக உன் நிலைமையை உயர்த்த போகிறேன். இனி அடுத்தடுத்து நீ நல்ல நிலைமைக்கு உயர போகிற. எப்போதும் உன் உடம்பையும் நீ அக்கறையாக பார்த்து கொள்வதுதான் நீ எனக்கு செய்யும் பூஜையை போன்றது. ஏன்னா உன் உடம்புக்குள்ளே தானே நான் குடியிருக்கேன். நீ உடம்பு ஆரோக்கியமாக மனசை சுத்தமாக தெளிவாக வச்சுக்கிட்டீன்னா அதுதான் நீ எனக்கு செய்யும் ஒரு நல்ல காரியமாக இருக்கும். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள தேவையில்லை. ஒவ்வொரு சின்ன துன்பமும் நீ நினைக்கிறதை விட மிக பெருசாக மாறி போக விடமாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லா கஷ்டங்களும் உன் வாழ்க்கையை விட்டு கடந்து போகும்படி செய்கிறேன். இப்போது உனக்கு வலியையும் வேதனையும் தரும் விஷயங்கள் உன்னை வலிமையான ஆளாக மாற்றும் என் செல்வமே.
நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சிக்கல்களையும் சிரமங்களையும் சரி செஞ்சு உன்னை உறுதியான ஆளாக மாற்றப் போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். இதுவரைக்கும் நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சு தோத்து போன விஷயங்கள் எல்லாமே சரியாகி இப்போ உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து வெற்றி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. இப்போது உன் குடும்பத்தில் இருக்கும் நிலைமை கூட கூடிய சீக்கிரம் சரியாகி நல்லபடியா நீ வாழப்போற. உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செஞ்சு உனக்கு மன ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுக்குறேன். மன அழுத்தத்தையும் வாக்குவாதத்தையும் உன் வாழ்க்கையில நீ உருவாக்கி கொள்ளாதே. யாராவது உன்கிட்ட வாக்குவாதத்துக்கு சண்டைக்கு வந்தாலும் நீ அமைதியாக பொறுமையாக அந்த இடத்தை விட்டு விலகி போயிடு. அப்புறம் அதை இதையும் யோசிச்சு மன அழுத்தத்தையும் பாரத்தையும் உனக்குள் உருவாக்க வேண்டாம். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லது நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் அமைதியும் சகிப்பு தன்மையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை மேம்படுத்தும் என் செல்வமே. குடும்பத்துல சமாதானத்தை உருவாக்கி சண்டையை போக்கி உனக்கு தேவையான பணத்தையும் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். பணச்சுமையும் மனச்சுமையும் மறைந்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டுறாத. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல காலம் உருவாக போகுது. உன் நம்பிக்கை நிச்சயம் உன்னை வெற்றியின் பாதைக்கு கொண்டு செல்லும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்தையும் நம்பிக்கையோடு எடுத்துக்கிட்டு சோர்வில்லாம முயற்சி செய். எது நடந்தாலும் உன் நம்பிக்கை உன்னை ஜெயிக்க வைக்கும். உறுதியான நல்ல மனசு உன்கிட்ட இருக்கும்போது இந்த உலகத்தின் எந்த நிகழ்வும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. அதுவும் நான் உன் கூடவே இருக்கும்போது கண்டிப்பா உன்னை தோத்து போக விடமாட்டேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கவும் உன் முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து முன்னேற்றத்தை தருவதற்காகவும் இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் எதிர்கால எண்ணங்களில் எதையும் சிக்கி கொள்ளாமல் இப்போது மனசை தைரியமாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கை பாதை வெற்றி பாதையாக மாறும்படி நான் செய்கிறேன். பாச போராட்டங்களுக்குள்ள மாட்டி விட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் சூழலை உருவாக்குவேன். கண்டிப்பா நீ வாழ்க்கையவே ஜெயிக்க போற. உனக்கு தடையாக தடங்களாக இருக்கும் அத்தனை மாயைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் நீயாகவே போய் சிக்கலுக்குள் சிக்கி கொள்ளாதே. நான் உனக்கு எச்சரிக்கை கொடுத்து உன்னை தூக்கி உயர்த்தணும்னு ஆசைப்படுறேன். நீயும் முன்னேறு. உன் குடும்பத்தில் உள்ளவங்களையும் நல்லா பார்த்துக்கோ. வாழ்க்கையில நீ எப்போதும் தெளிவாக சிந்திச்சு செயல்களை சிறப்பாக செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு முறை நீ என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்டாய் தானே. இனிமே எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
வெளியில சிரிப்பை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள் எதிர்காலம் குறித்து பயந்தபடி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த பயமோ குழப்பமோ உனக்கு வேண்டாம். வாழ்க்கையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் வரதான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் பொருளாதாரத்தின் பின்னடைவில் தான் உன்னை உயர்த்தும் உண்மையான முன்னேற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. அதனால இப்போ நீ எதில் பின்தங்கி இருக்க நினைக்கிறியோ அதன் மூலமாகவே உனக்கான முன்னேற்றத்தை நான் உருவாக்குவேன். உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்தி நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கை நிச்சயம் பிரகாசமாக மாறும் என நான் எப்பயோ எழுதி வச்சுட்டேன் என் செல்வமே. நம்பிக்கையோட முன்னேறி போனீனா என் அருள் இனி எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். நீ எதிர்பார்த்தது கிடைக்கலன்றதுக்காக கவலைப்படாத. அது உனக்கு சரியா வராதுன்றதால தான் தள்ளி போயிருக்கு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். சரியான மனிதர்களும் சரியான வாய்ப்புகளும் சரியான வெற்றியும் கூடிய சீக்கிரம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்றாம மன உறுதியோட இரு. இப்போது நீ காத்திருக்கும் விஷயங்கள் அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி இனி எல்லா வகையிலும் வெற்றி வந்து சேரும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் மன உறுதியோட இருக்கணுமே செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரையும் பார்த்துக்கிட்டு இருந்த நானே உன் பொறுமைக்கான பலனை மிகப்பெரிய அளவில் தரப்போறேன். இந்த காலமும் நேரமும் உனக்கு ஒன்றும் எதிரி அல்ல, அது உனக்கான ஒரு கருவிதான். அந்த காலத்தையும் நேரத்தையும் நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணுன்றது உன் கைகளில் தான் இருக்கு. எப்போதும் அமைதியாக வாழ்க்கையை வாழ ஜெயிக்க தயாராகு. இந்த murugan துணையோடு கண்டிப்பாக நீ வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. உன் மனசு உனக்கு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தெளிவுபடுத்துவதற்காக இப்போது இந்த murugan ஒரு நல்ல வழியை காட்ட போகிறேன். சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லைனாலும் அதை உனக்கு எதிராக மாற நான் விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் மன சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். இப்போது உன் பாதையில் இருக்கும் தடைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உன் மனசுக்கு தெளிவை கொடுத்து உன் உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுத்து நம்பிக்கையோடு நீ நல்லபடியாக வாழும்படி நான் செய்கிறேன். உனக்கான சரியான நேரமும் காலமும் சூழ்நிலையும் நிச்சயம் உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. உன் நம்பிக்கையே நிச்சயம் உன்னை வெற்றிக்கு கூட்டிட்டு போகும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்தையும் நம்பிக்கையோடு எடுத்துக்கிட்டு சோர்வில்லாமல் முயற்சி செய். எது நடந்தாலும் அது உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். உறுதியான மனசு உன்கிட்ட இருக்கும்போது இந்த உலகத்தின் எந்த நிகழ்வும் உன்னை மாத்தாது என் செல்வமே.
நானும் உன் கூட தான் இருப்பனே தவிர உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். கடந்த கால நினைவுகளிலும் எதிர்கால எண்ணங்களிலும் சிக்கிக்கொள்ளாமல் இப்போது இந்த நாளை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படு. என் அருள் கண்டிப்பா உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைக்கும். கலங்கிய கண்களோட மனசுல வலியோட இருள் சூழ்ந்து உன் முகம் இருப்பதை பார்த்துட்டு தான் உனக்காக உதவி செய்ய ஓடி வந்தேன். நீ எந்த விஷயத்தை நினைச்சு வருத்தப்படுறியோ அதையே சரி செஞ்சு உனக்கான சந்தோஷமாக மாற்றி தர்றேன். வாழ்க்கையை திரும்பி பார்க்காம நீ முன்னால போய்கிட்டே இரு. உனக்கு கண் முன்பாக இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் உடைத்தெறிந்து நீ ஜெயிச்சு நிற்கணும் என் செல்வமே. உனக்கு எதுவும் தோல்வி அல்ல. கண்டிப்பா எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நீ வல்லவனாக வலிமை உள்ள ஆளாக வாழ்க்கையை ஜெயித்து உயர்ந்து நிற்பாய் என் செல்வமே.